Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மணிவண்ணன் இயக்கி படு தோல்வி அடைந்த பதினோரு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை வெற்றி படங்களாக சொல்கிறோம். ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை ஓரளவு நன்றாக ஓடிய படங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் ஐம்பது நாட்களுக்கும் கீழே ஓடிய படங்களை படுதோல்வி படமாக சொல்கிறோம். இப்போது மணிவண்ணன் இயக்கி படுதோல்வி அடைந்த படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் ஜோதி, மோகன் அம்பிகா நடித்த படம். இந்த படம் முப்பது நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து குவா குவா வாத்துக்கள், சிவகுமார் சுலக்ஷனா நடித்த படம். இந்த படமும் முப்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து அன்பின் முகவரி, மோகின் மோகன் நடித்த படம். இந்த படமும் முப்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து இனி ஒரு சுதந்திரம், சிவகுமார் நடித்த படம். இந்த படம் முப்பத்தைந்து நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து கல்யாண கச்சேரி, இந்த படமும் இருபத்தைந்து நாட்கள் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மனிதன் மாறிவிட்டான், மோகன் நடித்த படம். இந்த படமும் முப்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து கவர்மெண்ட் மாப்பிள்ளை, ஆனந்தராஜ் கஸ்தூரி நடித்த படம். இந்த படமும் முப்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மூன்றாவது கண், சரத்குமார் மோனிஷா நடித்த படம். இந்த படமும் முப்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து கங்கை கரை பாட்டு, வருண்ராஜ் ரூபஸ்ரீ நடித்த படம். இந்த படமும் முப்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து ஆண்டான் அடிமை, சத்யராஜ் சுபலட்சுமி நடித்த படம். இந்த படமும் முப்பத்தைந்து நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ, சத்யராஜ் நடித்த படம். இந்த படமும் முப்பத்தைந்து நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. ஆக இந்த பதினோரு படங்கள் மணிவண்ணன் இயக்கி படுதோல்வி அடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.